Hi friends, welcome to SM Real Estate channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. வீட்டடி மனைகள் விற்பனைக்கு. இந்த இடம் திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் ரோடு அருகில் அமைந்துள்ளது. குடியிருப்புகள் நிறைந்த பகுதிங்க. நீங்கள் உடனடியாக வீடு கட்டி குடியேற ஏற்ற இடம். குறைந்த மனைகளே உள்ளது. நீங்கள் நேரில் வந்து இந்த இடத்த பாருங்கள். உங்களுக்கு எந்த வீட்டடி மனைகள் பிடிச்சிருக்கோ அந்த மனையுடைய அளவு பார்த்துட்டு நீங்கள் சிறிது அமௌண்ட் பே பண்ணிவிட்டு பத்திரப்பதிவு செய்து கொள்ளலாம். மீத தொகையை மாத தவணை முறையிலும் நீங்கள் கட்டிட்டு வரலாங்க. பத்திரப்பதிவு முற்றிலும் இலவசம் தாங்க. இன்னும் ஆஃபர்ஸ் நிறைய இருக்குது. நீங்கள் நேரில் வாங்க. அதிக வீடுகள் இருக்குது. குடியிருப்புகள் நிறைந்த பகுதிங்க. நீங்கள் உடனடியாக வீடு கட்ட ஏற்ற இடம். மனையின் சிறப்பு அம்சங்கள்: இந்த மனை பிரிவிலேயே மின் வசதி இருக்குங்க. செம்மண் பூமி நிறைந்த பகுதி. நல்ல நிலத்தடி நீர் மற்றும் குடிநீர் வசதி மனைப்பிரிவிலேயே இருக்குது. உங்களுக்கு பஸ் ஸ்டாப், ஸ்கூல் மற்றும் பேங்க் வசதி, ஹாஸ்பிட்டல் வசதி வீட்டடி மனைகள் அருகிலேயே இருக்குங்க. திண்டுக்கல் மாநகராட்சியில் குறைந்த விலையில் உடனடியாக வீடு கட்டக்கூடிய இடம்தான் இது. நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் இந்த இடத்த வாங்கி போடலாங்க. விலை உயர்வுக்கு ஏற்ற. மேலும் தகவலுக்கு டிஸ்பிளேல உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.